வணக்கம் மக்களே. நாங்கள் மாடிக்கு வந்து அஞ்சாறு நாள் ஆச்சு. இன்றைக்கி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் நாலு மணிக்கு வந்தேன்னு சொன்னேன்னா அது பிறகு இன்றைக்கி தான் வாரம் பார்த்துடுங்க. இப்படி போட்ட வீடியோ தான், பார்க்குற பூ தான் பாருங்க. மெக்சிகம் வாடாமல்லி கலரில் அடுக்கு பால்சம் பாருங்க. ஆலாவிருஷம் சங்கு புஷ்பம் தான் செம்மையாக நிறைய பூத்து நிற்கி. ஜவந்தியை பற்றியலா, இது ஒரு கலர் ஜவந்தி பற்றியலா, அடுக்கு பால்சம் பாருங்க. கனகாம்பரம் பூக்களெல்லாம் பறிக்காமல் நிறைய பூத்து நிற்காங்க, தெரியுதுங்களா? பற்றியலா எப்படி செடிகளெல்லாம் நல்லா டெய்லி தண்ணி ஊற்றுவாங்க வீட்டில். வீட்டில் தண்ணி ஊற்றுனாலும் எல்லாம் வறட்சியில் வறண்டு நின்ன மாதிரி நிற்கி பார்த்துடுங்க. நான் மாடிக்கு வந்து மாடியில் வந்து செடிகளை பார்த்தே ஒரு வாரம் ஆயிட்டு. பாருங்க செம்பருத்தி, இதெல்லாம் பாகற்காயிலெல்லாம் நிறைய பிஞ்சுகள் கிடக்குறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் இன்னும் ரெண்டு நாளையில் பறிக்கலாம் பார்த்துடுங்க. இது ஒரு சைஸு பாவை, நான் பறிச்சிருக்கிறது ஒரு சைஸு பாகற்காய் பார்த்தீங்களா. இதுவும் ஒரு ஒரு வகையான பாகற்காய். இங்கே பாருங்க, இது ஒரு பாகற்காய். இதெல்லாம் அரிப்பாகற்காய். அங்கே ஒன்று கிடக்கு பாகற்காயில் நிறைய பாகற்காய் பிஞ்சு கிடக்கு பார்த்துடுங்க. நாங்கள் மாடியில் இங்கே உள்ள எல்லாம் எவ்வளோ கிடக்குன்னு தெரியலை. இது பார்க்காம அப்படியே இந்த பாகற்காய் வந்து பழுத்துட்டு பார்த்துடுங்க. இது அதில் ஆ முருங்கையில் நிறைய பூக்கள் வந்துருந்துன்னு சொன்னா குட்டியோண்டு பிஞ்சுகள் வச்சுருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு குட்டியோண்டு பிஞ்சுகள் வச்சுருக்காங்க. இது மேலே எல்லாம் எப்படி நிற்குன்னு தெரியலை. வெயிலோடு வந்திருக்குன்னா பார்க்க முடியலை. ஆஹா, வெண்டைக்காயெல்லாம் நல்லா விளைஞ்சிட்டு. மாடிக்கு வந்து பராமரிக்க வராமல் இருந்தால் அப்படி தான் செடிகளை நட்டு விட்டுக்கிட்டு நமக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோன்னா இப்படி தான். பாருங்க கத்தரிக்காய் கீரையெல்லாம் எவ்வளோ அழகாக பா பூத்து நிற்க பற்றியலா.
நாலு கவரம் வச்சு ஒரு சோளம். தக்காளி எல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு. அங்கே எல்லாம் அழகாக கரிஞ்சிட்டாவ, வந்து பார்க்க வராமல். எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போட்டாலேயும் காய்கள் நிற்கிது, அதுவே அறுவடை பண்ணிட்டு போகணும். பாருங்க, அஞ்சு சப்போட்டா. இந்த சப்போட்டா வந்து நல்லா பழுத்துட்டு பார்த்துருங்க. இன்னும் கீழே போய் பிச்சு சாப்பிடணும். எப்படி இன்னைக்கு திங்கட்கிழமை பதினொன்று பதினொன்னரைக்கு மாடிக்கு வந்திருக்கோம். எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.